அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அறநெறி தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அங்கவியல் என்ற பகுதியில் 85வது அதிகாரம் புல்லறிவாண்மை. புல்லறிவாண்மை என்றால் அறிவின்மை என்ற அர்த்தம். அறிவில்லாத செயல்கள் செய்தால் அதனுடைய பலன் என்ன ஆகும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இங்கே காட்டுகிறார். அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையா வையாது உலகு. அறிவில்லாத தன்மையே வறுமையுள் கொடிய வறுமை. பிற பொருளில்லாத வறுமையை உலகம் நிலையான வறுமையாக ஒருபோதும் கருதாது. அது ரெண்டு வறட்சி. கையில் பணம் இல்லாததுனால ஒரு இன்மை இருக்கும் இல்லாதவன், அது உண்மையிலே வறுமை இல்லையா? அறிவில்லாத தன்மையாக ஒருத்தன் ஒருத்தன் இருக்கான்னா அதுதான் வாழ்நாள் முழுவதும் உன்னை வறியவனாக காட்டும். அறிவிலான் நெஞ்சு வந்து ஈதல் பிரியாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவில்லாத ஒருவன் மனமகிழ்ச்சியோடு ஒரு பொருளை ஒருவனுக்கு தருவதென்பது பெறுவானு தவத்தின் பயனே இல்லாமல் வேறு எதனாலும் இல்லை. ஒரு அறிவில்லாத ஒருத்தன் சந்தோஷமாக ஒரு பொருளை கொடுத்தா கூட அவனுக்கு அதில் பெருமை வராதான். அது பெருமை என்னன்னு கேட்டால் யாருக்கு அந்த பெருமை போய் சேரும்னா அதை வாங்கி கொண்டவனுக்கு அந்த பெருமை வரும். எல்லா இடத்துலையும் கொடுக்குறவனுக்கு தான் பெருமை. அறிவில்லாதவன் கொடுத்தான்னா அவன் மனமுவந்து கொடுத்தால் கூட அவனுக்கு அந்த பெருமை போய் சேராது. வாங்கி கொள்பவனையே அந்த பெருமை போய் சேரும். அறிவிலார் தாம் தம்மை பீழிக்கும் பீழை செருவார்க்கும் செய்தல் அரிது. அறிவில்லாதவர்கள் தமக்குத்தாமே செய்து கொள்ளும் வருத்தம் தரக்கூடிய துன்பங்கள் அவரது பகைவராலும் அவருக்கு செய்ய முடியாததாகும். ஒருத்தன் அறிவில்லாமல் இருந்தான்னா அவனுடைய செயல்களால் ஏற்படக்கூடிய துன்பம் எதிரிகள் கொடுக்கக்கூடிய துன்பத்தை விட அதிகமாக இருக்கும். வெண்மை எனப்படும் யாதனில் ஒன்றை உடையாயாம் செல்லும் செருக்கு. அறியாமை என்று சொல்லப்படுவது யாது என்றால் அது அறிவில்லாதவனும் தான் அறிவுடையவன் என்று நினைத்து செருக்கு அடைதலாகும். அறிவில்லாத ஒருத்தன் தான் ரொம்ப கெட்டிக்காரன்னு நினச்சிட்டான்னா அதனுடைய இதுதான் அது பெரிய அறியாமையா. அதில் கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடர வல்லதும் ஐயம் தரும். தான் கல்லாத ஒரு செயலையும் அறிவில்லாதால் துணிந்து செய்ய தொடங்குதல் எதையும் குறையில்லாமல் செய்யவல்ல செயல்களிலும் ஐயத்தை தரும். ஒரு அறிவில்லாத ஒருத்தன் தனக்கு தெரியாத விஷயத்தில் ஈடுபட்டான்னா அவன் நல்லா செஞ்சால் கூட அது கெட்டு போயிடும். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா பழி. தம்மிடத்தே உள்ள குற்றங்கள் மறையாத பொழுது உடல் முழுவதும் ஆடைகளால் மறைத்து கொண்டு நல்லவர் போல தெரிதல் அறிவற்ற தன்மையே ஆகும். அதாவது நல்லா ஆடை போட்டுக்கொண்டு தன்னுடைய குற்றங்களை எல்லாம் களையாமல் நல்ல ஆடை போட்டு கொண்டிருந்தாலும் அவன் ஆடை இல்லாதவன் போலத்தான் திரிவான். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமுறைதானே தனக்கு. அரியவான மறைகளை கற்றும் உண்மை பொருளை அறியாமல் சோர்வு அடைகின்ற அறிவில்லாதவன் தனக்குத்தானே பெரிய தீமைகளை செய்து கொள்வான். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவும் ஒழுகுமோர் தோய். அறிவுடையோர் இன்னின்படி செய்க என்று ஏவிய போதும் அதன்படி செய்ய மாட்டாதவன் தானும் தெரியாதவன் உயிர் போகுமளவு துன்பம் அடைவான். காணாதார் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டாமே கண்டதுன் வாறு. தன் அறியாமையால் தான் கண்டபடியே பிறருக்கு காட்டுபவன் தானும் உண்மை உணராதவன் என்றுமே தான் கண்டபடி காண்பனாகவே விளங்குவான். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வையப்படும். உலகத்தார் உண்டு என்னும் ஒரு பொருளை தன்னுடைய அறியாமையிலாலே இல்லை என்று சொல்லுபவன் உலகத்தாரால் பேயாக கருதி ஒதுக்கி வைக்கப்படுவான். இது நாத்திகத்துக்கும் பொருந்தும். உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்பான் வையகத்து அழகையா வைக்கப்படும். உலகத்தார் உண்டு என்று ஒரு பொருளை தன்னுடைய அறியாமையினாலே இல்லை என்று சொல்பவன் உலகத்தாரால் பேயாக கருதி ஒதுக்கி வைக்கப்படுவான். அவன் மனுஷன் ஜென்மத்திலே சேர்க்க மாட்டான் அப்படின்னு. சரி, இது அறிவில்லாதவனுடைய செயல். அதான் புல்லறிவாண்மைங்கிறார். ஏன்னா உயிர்கள்லேயே எல்லா உயிர்களுக்கும் ஓரளவாத அறிவு இருக்கும். ஒரு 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 அறிவுலேருந்து 6 அறிவு உள்ளவன் மனிதன். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு அறிவு இருக்குன்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. ஓர் அறிவு உயிர், ஈரறிவு உயிர்னு சொல்லி புல் பூச்சி புழு பூச்சியிலிருந்து மனிதன் ஆறாவது அறிவாக ஒன்று இருக்கிறது. அந்த ஆறாவது அறிவு நன்றாக செயல்பட்டால்தான் அவன் அறிவுள்ளவன். அந்த ஆறாவது அறிவு செயல்படாமல் மற்ற 5 அறிவுகள் செயல்பட்டால் அவன் மனிதனாக இருந்தாலும் அவன் புல்லறிவாளன் என்று பெயர். ஒரு புல்லு எப்படி மதிக்கத்தக்கதாக இல்லாமல் ஒரு புல்லுக்கு புல் துரும்பு என்று சொல்லுவார்கள். ஒரு புல்லளவு கூட மதிக்க மாட்டார்கள் என்று. அந்த அளவுக்கு அவன் உபயோகம் இல்லாதவனாக இருப்பான். இதில் 2-3 வகையான வகையை சொல்லலாம். ஒன்று, அறிவில்லாதவன், ஆனால் அவன் காரியம் ஆற்றி கொண்டிருப்பான், நல்லவனாக கூட இருப்பான், அவனை இந்த உலகம் மதிக்காது. இது ஒன்று. அறிவில்லாதவன் நல்லவனாக இருந்து அவன் அடுத்தவருக்கு உதவி செய்தால் கூட அவனுக்கு அந்த பெருமை போய் சேராது. வாங்கி கொள்பவனைத்தான் பெருமையாக சொல்லுவார்களே தவிர, எவ்வளோ கெட்டிக்காரன் அவன் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கான் அவனுக்கு இந்த கிடச்சிருக்குன்னு சொல்லுவார்களே தவிர, கொடுத்தவனுடைய பெருமையை இந்த உலகம் பேசாது. மூன்றாவது, அறிவில்லாதவன் தான் அறிவுள்ளவனாக நினைத்து கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் அவனுக்கு பாதகமாக இருக்கும். அடுத்தது, அறிவில்லாதவனுக்கு வேற எதிரியே வேண்டாம், அவனுடைய செயல்களே அவனுக்கு பெரிய எதிரியாக ஆகிவிடும். கடைசியாக சொல்லும்போது சொல்கிறார், அறிவில்லாதவன்னா யாருன்னு கேட்டால், உலகத்தில் பெரும்பாலானோர் உண்டு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இல்லை என்று சாதிப்பவன். இது ஒரு குறிப்பாக எடுத்துக்கொண்டால் 3 வகையாக கூட இதை எடுத்துக்கலாம். ஒன்று, நாத்திகம் பேசுபவர்கள் வச்சுக்குவோம். உலகத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் கடவுள்னு ஒருத்தர் இருக்கான், நம்ம மீறிய ஒரு சக்தி இருக்குது, அதுதான் நம்மை ஆட்டி படைக்கிறது என்று சொல்வார்கள். நாஸ்திகர்கள் என்பவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்டு என்பது சொல்வதை இல்லை என்று வாதிடுவார்கள். அதுவும் ஒரு அறிவற்ற செயல்னு வள்ளுவர் காட்டுறார். இன்னொரு இடத்துல சொல்லணும்னா, சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாததாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். சத்தியம், தர்மம், நியாயம், இது மூணும் நம்ம கண்ணால் கண்டு உணர அனுபவிக்க முடியாது. சத்தியம்னா என்ன? நேர்மையாக நடக்கிறது, வாய்மை தவறாமல் இருக்கிறது. அடுத்தது தர்மம், ஒருத்தனுக்கு உதவி செய்கிறது. நியாயம், நியாயம்னா ஒரு சில காரியங்கள் செய்யும்போது இது நியாயமான காரியம்னு. இது மூணுக்குமே நம்ம கண்ணால் காட்ட முடியாது, அது உணர்ந்து அனுபவிக்கிறது. இதை வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அறிவில்லாதவனுக்கு ஏற்படாது. எது சத்தியமான விஷயம், எது நியாயம், எது தர்மம் என்பதை அறிவு கொண்டுதான் அளக்க முடியுமே தவிர புறக்கண்களாலோ அல்லது புற கண்களாலோ வெளித்தோற்றத்தால் அதை விளக்க முடியாது. இதுதான் வள்ளுவர் சொல்றார். சரி, இதுக்கு ராமாயண மகாபாரதத்தில் இருக்கானா? இருக்கு. ஆறறிவோடு பிறந்தாலும் அந்த அறிவை நல்ல முறையில் செலுத்தாவிட்டால் அது நமக்கு துன்பத்தை தரும். அதுதான் வள்ளுவர் சொல்றார். இதில் ரெண்டு புல்லறிவாண்மைங்கிறது இந்த ரெண்டு இன்னைக்கு ராமாயணத்தில் கதாபாத்திரங்கள் வில்லன்கள் பூராமே கெட்டிக்காரனாக இருப்பான். ஆனால் ஒரு செயலை செய்யும் போது அறிவற்றவனாக ஆகிவிடுவான். வாலி என்ன பண்ணா, தன்னுடைய சகோதரன் கெடுதல் பண்ணிட்டான்னு நினைத்து கொண்டு அவனை அடி அடின்னு அடித்து ஊரை விட்டு விரட்டிடுவான். விரட்டி விட்டு அவனுடைய மனைவியை கவர்ந்து கொள்வான். ஆஞ்சநேய பெருமாளிலிருந்து கூட இருக்கக்கூடிய நல்லவர்களெல்லாம் ராவலிக்கு சொல்கிறார்கள் நடந்த விஷயத்தை. இவனுடைய பெரிய அறிவு, ஞானி எல்லாம் படித்திருந்தால் கூட அந்த நேரத்தில் அவனுடைய அறிவு வேலை செய்யாதால் அவன் அறிவில்லாதவனாக நடந்து கொண்டான். அது மாதிரி ராவணன் நல்ல சாஸ்திரங்களெல்லாம் படித்தவன். ஆனால் அந்த சீதையை கவர்ந்து போகும்போது அந்த புல்லறிவாண்மையினால் தனக்குத்தானே கேடு விளைவித்து கொண்டான். அப்போ நல்லவர்கள் சொன்னதை கேட்க மாட்டான். தான் நினைத்தது தான் சரி என்பான். நான் சொன்னேன் இல்லையா, சத்தியம், தர்மம், நியாயம் இந்த மூணும் அவனிடமிருந்து போய்விடும். சத்தியம் எப்படி போச்சுன்னா, மாயா சீதையை வரவழைச்சி பொய்யான மானை அனுப்பி சீதையை கவர்ந்து வருகிறான். அப்போயே அவனுடைய சத்தியம் போய்விட்டது. நியாயம் கேட்கவே வேணாம். யுத்த தர்மத்தையும் மீறி தர்மம் செய்கிறான். அப்போ எல்லா வகையான நியாய, தர்ம, சத்திய இது மூணும் அறிவில்லாதவனுக்கு கண்களுக்கு தென்படாது. இதே மாதிரி மகாபாரதத்தில் எடுத்தோம்னா துரியோதனனுடைய கதை. துரியோதனன் பொறாமை குணம் வந்ததுனால அவனுடைய அறிவு வேலை செய்யலை. அதனால தான் பீஷ்மர், துரோணர் இவர்களெல்லாம் எத்தனை நல்ல புத்தி சொன்னாலும் அதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் அந்த இதை ஒரு வள்ளுவன் ஒரு குறள் சொல்கிறார், அழகான குறள் அது. அறிவில்லாதவன் செய்யக்கூடிய நல்ல செயல்களுடைய பலன் அவனுக்கு போய் சேராது. துரியோதனன் நல்லதெல்லாம் செஞ்சான், ஆனால் அதை விட அவனுடைய அறிவின்மை என்பது பெரிதாக பேசப்படும்.
அவனுடைய அறிவின்மை பெரிதாக பேசப்படும் போது அவனுடைய நல்ல செயல்களுக்கெல்லாம் மதிப்பில்லாமல் போகும், அது பலனற்றதாகிவிடும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த புல்லறிவாண்மை என்ற தலைப்பிலே விளக்குகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதானாய் பறையலரும் பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறுவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.